Rahul Gandhi அவர்கள் பொய் பேசுவதை தவிர அவருக்கு வேறு வழி தெரியாது என்பதை தான் நாம் இதில் பதிலாக சொல்ல விரும்புகிறோம். தலித் மக்களும் சிறுபான்மை மக்களும் Congress ஆட்சி காலத்தில் இருந்ததை விட இன்றைக்கு மேம்பட்டு இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்திய அரசியலமைப்பு அடிப்படையில் இன்றைக்கு பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாராளுமன்றத்தில் 12 தலித் சமூகத்தினுடைய அமைச்சர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். கடந்த காலத்தில் Congress ஆட்சியில் இந்த மாதிரி இருந்திருக்கிறாங்களான்னா நீங்கள் பார்க்கவே முடியாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அதிகபட்ச முக்கியத்துவம் அளித்து கடந்த காலத்தில் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்ததாக இருக்கட்டும், அல்லது இப்பொழுது எஸ்டி சமூகமாக இருக்கிற திரௌபதி முர்மு அம்மையார் அவர்களை தேர்ந்தெடுத்ததாக இருக்கட்டும், இன்றைக்கு அந்த பட்டியல் சமூகத்திற்கும் அதே போன்று எஸ்சி சமூகத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்ல, கடந்த காலத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான ஆட்சியிலும் அப்துல் கலாம் ஐயா ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர், அவருக்குமே ஜனாதிபதியினுடைய உயர்ந்த பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்லாம இன்றைக்கு பட்டியல் சமூகமும் சிறுபான்மை சமூகமும் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக சிறுபான்மை சமூகம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் திட்டங்களின் மூலம் 30% பயனடைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் புள்ளி விவரங்கள். ஒவ்வொரு பொருளாதார வளர்ச்சியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிற பட்டியல் சமூகமும் சிறுபான்மை சமூகத்தையும் மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக கடந்த காலத்தில் பேசியதை போன்று இன்றைக்கு பேசினால் அது நிதர்சனத்தில் யாரும் நம்ப மாட்டார்கள். ஏன்னா இன்னைக்கு நடைமுறையில் இந்த இரண்டு சமூகமும் மேம்பட்டு இருக்கிறது. Congress ஆட்சி காலத்தில் வெறும் வாக்கு வங்கி சமூகமாக இருந்த சிறுபான்மை சமூகமும் பட்டியல் சமூகமும் இன்றைக்கு சிந்திக்கிறது, தேசத்தின் வளர்ச்சியை பற்றி சிந்திக்கிறது. உலகின் குருவாக பாரதம் மாறுவதற்கு இந்த இரண்டு சமூகங்களும் இன்றைக்கு முன்வந்திருக்கிறது. அதனால் தங்களுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பதனால் மீண்டும் அவர்கள் அதை தட்டி எழுப்ப முயற்சி செய்கிறார்கள். அதனால் தடையற்ற பொய்களை திரு Rahul Gandhi பேசுகிறார். நிதர்சனத்தில் யாரும் மக்கள் நம்ப மாட்டாங்க. வட மாநிலம் மட்டுமல்ல, தென் மாநிலங்களிலேயே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மிகச்சிறந்த முத்திரையை பதிக்கும். தமிழகமாக இருக்கட்டும், தமிழகத்தில் நான் பிரச்சாரம் முடிச்சுட்டு கேரளா போன பொழுது பார்த்த அந்த எழுச்சி, கர்நாடகாவில் இருக்கிற எழுச்சி, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் பாஜகவுக்கான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, திரு நரேந்திர மோடி அவர்கள் வரும் பொழுது லட்சக்கணக்கான மக்கள் திரள்வது, இது எல்லாமே தென் மாநிலங்களிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். வட மாநிலங்களில் சொல்லவே வேண்டாம். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், அதே போன்று பீகார், உத்தரப்பிரதேசம் எல்லாம் கிளீன் ஸ்வீப், ஒரு 90% வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும். இந்த முறையும் Congress எதிர்கட்சி அந்தஸ்தை தொலைத்துவிட்டு மீண்டும் கதறப்போகிறார்கள் என்பது ஜூன் 4 மாலை தேர்தலுடைய அந்த வெற்றி அறிவிப்பு பாஜகவிற்கு வரும் பொழுது மக்களெல்லாம் பெரிய அளவிற்கு அதை ஆதரவு தெரிவிக்கும் பொழுது Congress என்பது முக்து Congress, அதாவது முடிவு பெறக்கூடியதாக இந்த தேசத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய நிலையில் மாறும் என்பதை அனைவரும் பார்க்க போகிறோம். பொய்யான செய்திகளை பேசுவதுதான் Congresiனுடைய நிலைப்பாடு. நான் ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி திரு நரேந்திர மோடி அவர்கள் முதன் முதலாக பாராளுமன்றத்தில் உள்ள வரும் பொழுது அந்த பாராளுமன்ற படிக்கட்டில் வணங்கினார். அவர் இந்த நாடாளுமன்றத்தினுடைய மாண்பை ஒரு தெய்வத்தை வணங்குவது எப்படியோ அப்படி அரசியலமைப்பை வணங்குவது போன்று அவர் முதல்ல அந்த தன்னை வணங்கிவிட்டு அந்த நாடாளுமன்றத்தினுடைய படிக்கட்டில் அவர் தன்னுடைய தலையை வைத்து வணங்கிவிட்டு தான் உள்ள நுழைஞ்சார். ஜனநாயகத்தை மதிக்கிற ஒரு தலைவர் அப்படித்தானே இருப்பார். அதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா அடுத்த முறை பதவி ஏற்கும் பொழுது கூட அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கிற அரசியலமைப்பை அந்த புத்தகத்தை நேரடியாக சென்று வணங்கி தலை சாத்தி வணங்கிவிட்டு தான் பிறகு பதவி ஏற்கிற ஒரு நிலையை மேற்கொள்கிறார். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் இந்திய அரசியல் அமைப்பு என்பது இந்த தேசத்தின் ஆன்மா, உயிர். அந்த உயிரை பாதுகாக்க வேண்டிய வேலையை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்கிறார். அதே வேளையில் அரசியலமைப்பு சட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் மாற்றப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் இந்த தேசத்தின் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் பொழுது இந்த தேசத்தின் மக்களுக்கான இயல்பான அந்தந்த காலகட்டத்தில் உள்ள விஷயங்களை மாற்றி அமைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பிற்காலத்தில் என்ன தேவையோ அதற்கேற்ப அமெண்ட்மெண்ட்கள் கொண்டு வரப்படும். அது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்குமே தவிர ஒட்டுமொத்த அரசியல் அமைப்பை பாதுகாக்கிற, சமூக நீதியை பாதுகாக்கிற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு எதிராக எத்தனை பொய் பிரச்சாரங்களை சொன்னாலும் அல்லது அரசியலமைப்பை எடுத்துவிட்டு சர்வாதிகாரத்தை கொண்டு வருவார்கள் என்று தேவையற்ற முறையில் மக்களை ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு Congressஓ அல்லது கூட்டணி கட்சிகளோ நடத்தினால், அதை முயற்சி செய்தால் தோல்வியுறுவார்கள் என்பதை தேர்தல் வெற்றி பறைசாற்றும்.